என்ன விலை விற்கிது, என்ன இவ்வளவு ஸ்லோ பண்ண?
லட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் கொஞ்சம் கொடுங்க.
லட்டுக்கு தேவையான பொருளா?
ஆ
ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துன்னு வரேன். என்ன என்ன வேணுமா? ரூம்ஸ் வேணுமா? எடுத்துக்கோங்க.
இல்ல இல்ல சும்மா பார்த்தேன்.
பால், கடல மாவு, மாஸ் பவுட்ரு, நெய், ஏலக்காய், திராட்சை, கல்கண்டு, முந்திரி, சர்க்கரை. என்னம்மா விசேஷம்? என்ன விசேஷம்? லட்டுலாம் செய்றீங்க?
இந்த வாரம் சனிக்கிழமை சாமி கும்பிடுறோம். லட்டு திருப்பதி லட்டு மாதிரி செஞ்சு அசத்தரணும், எல்லாரும் வந்து என்னை பாராட்டணும்.
செய்ய தெரியுங்களா லட்டு?
அது அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க, திருப்பதி லட்டு மாதிரி நல்லா டேஸ்டா இருக்கணும்.
திருப்பதி லட்டு மாதிரிங்களா?
திருப்பதிக்கே போய் வாங்கிட்டு வந்தியாமா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி டேஸ்டா.
ஆ,
சரி சொல்லுங்க, எப்படி செய்யறதுன்னு சொல்லிருங்க.
எப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, பால் பாலை எடுத்து ஊற்றி நல்லா கடல மாவு போட்டு கரைச்சிக்காங்க.
ம் வச்சுட்டு
அப்புறமா எண்ணெயில, எங்க எண்ணெய் காணுமே, எண்ணெய் இருக்கு.
என்ன வீட்டுல இருக்கு, வீட்டுல இருக்கு.
ஆ, எண்ணெய் போட்டு அப்புறம் பூ- பூந்தி தேய்ச்சி அப்புறமா ஸ்வீட் பால் செஞ்சு இதெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் போட்டு கிளறி செஞ்சியா திருப்பதி லட்டு மாதிரி வேணுங்களா?
ம் ஆமாங்க, திருப்பதி லட்டு மாதிரியே இருக்கணும், டேஸ்டா இருக்கணும்.
அப்படின்னா டேஸ்டா ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும் நம்ம கடையில இல்ல.
ம் வீட்டு லட்டா இல்ல திருப்பதி லட்டான்ற டவுட் வந்து மக்கள் நான் குடுக்கறவங்களுக்கெல்லாம்.
ஒரு ரெண்டு பொருள் மட்டும் இல்லைங்களே, அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க, வாங்கிக்காங்க வேற வேற இடத்துல.
என்ன பொருள் சொல்லுங்க, நான் வேற கடையில கூட வாங்கிக்கிறேன்.
பன்னி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் வாங்கிக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, வாயை மூடுங்க, வாயை மூடுங்க. என்ன திருப்பதிக்காக நான் சாமிக்காக வேண்டிக்கின்னு விரதம் இருந்து காணிக்கை செலுத்தலான்னு இருந்தா இப்படி அப்பச குணமா குணமா பேசுறீங்க. வாயை மூடு, வாயை மூடு.
ஏமா நியூஸ் பாக்குறியா இல்லையா? தெரியுது இல்லையா? நியூஸ் நியூஸ் போய் பாரு தெரியும். திருப்பதி லட்டுல அதான் கலக்குறாங்களா, அதான் கம கம்மன்னு இருக்குதான். இதுக்கு வேற மூணு நாள் பட்டியல இருந்து போய் பாரு, ஆன்னு தின்னுட்டு வரீங்க, விரதம் இருந்துட்டு வேற.
அட கொடுமையே,
ஆஹ் அது மட்டும் வாங்கிக்கோ. அப்ப கசாப்பு கடையில மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும் மீன் எண்ணெய் எல்லாம் வாங்கி கலந்து அடிச்சு கொடு, நல்லா இருக்கும்.
இது தெரியாது போச்சு. மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்புமா போய் நாங்க லைன்ல நின்னு வாங்குறோங்க. அட கொடுமையே.